வளர்ச்சி அடைஞ்சுன்னு சொன்னால் மேம்பாலங்களும் சாலைகளும் வீடுகளும் வசதி அடைஞ்சாதான் உங்களுக்கு வளர்ச்சி அடைந்த நாடாவே கருதுவாங்க. இப்போ நம்ம தமிழ்நாடு வந்து அதிகபட்சமான வளர்ச்சி அடைந்த நாடாக தான் இருக்குது. மென்மேலும் நம்ம தளபதி ஆட்சியில் வந்து வளருன்றது தான் எங்களுடைய தாட்டு. அதுக்கு தான் இந்த விலை நிர்ணயக்குழு அமைச்சர் சொல்லி கேட்டுறோம். இது வந்து அரசின் கவனத்துக்கு கொண்டு போகிறோம். இது ஏதாவது பல ஆண்டுகளாக இந்த கோரிக்கை இருக்குது. இது வந்து ஆர்ப்பாட்டம் மூலமாக வெளிப்படுத்தினா தான், கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் தான். இது வந்து அரசுக்கு எப்பயுமே அகைன்ஸ்டாக இல்லை, அவங்க கவனத்துக்கு கொண்டு போகிறோம். இது அமைச்சா மென்மேலும் தொழில்துறை வளர்ச்சி அடையும். இப்போ அதனால் பலன்கள் அதிகமாக கிடைக்கின்றதான். கட்டுமான அமைச்சகம்னு கேட்குறோம்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா 9 மினிஸ்ட்ரேட் நாங்கள் ஃபாலோ பண்ண வேண்டியிருக்கு. Registration department, revenue department, PWD, வீட்டு வசதித்துறை, சிஎம்டிஏ, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 9 மினிஸ்ட்ரேட்டை போய் நாங்கள் போய் பார்த்து அந்த கோரிக்கையை மெர்ஜி பண்ணி கொண்டு வர வேண்டியதாக இருக்குது. அது வந்து ரொம்ப காலதாமதம் ஏற்படுது, அதனால பண விரயங்கள் ஏற்படுது. அதை தடுக்கிறது தான் கட்டுமான துறைக்குன்னு அமைச்சகம் அமைச்சிட்டா A to Z. இப்போ மெட்டீரியல் பர்ச்சேசிங்லேருந்து லாஸ்ட்டு, அதாவது லேண்ட் பர்ச்சேசிங்லேருந்து ஃபினிஷிங் ஹேண்டிங் ஓவர் வரையும் ஒரே அமைப்பாக இருக்கும். ஈஸியாக ஒரே மினிஸ்டர் அணுக முடியும். அங்கே இருக்க செயலாளர்கிட்ட கரெக்டாக புரிய வச்சு எங்களுடைய கோரிக்கைகளை சீக்கிரம் வென்றெடுக்க முடியுன்றது தான் கட்டுமானத்துறை அமைச்சகம் கேட்குறோம். அதே மாதிரி ஜிஎஸ்டி பார்த்தீங்கன்னா தங்கத்துக்கு 3%ன்றோம், ஆனால் இதுக்கு 18% போடுறோம். நாங்கள் சம்பாதிக்கிறது 10% கூட லாபம் வச்சு சம்பாதிக்க முடியாது. எங்களுக்கான வாழ்வாதாரம் ரொம்ப கெட்டு 18% நாங்கள் கிளைம் பண்ணி கவர்மெண்ட் கட்டுறோம். அதனால் யாருக்கு என்ன லாபம்னு எனக்கு தெரியல. கவர்மெண்ட் வளர்ச்சி அடைகிறதுக்கு யூஸ் பண்ணலாம், ஆனால் எங்களுக்கு 18% அந்த மக்கள்கிட்ட பிடுங்கி நம்ம ரெவன்யூ கட்டுறதுல எந்த விதமான வளர்ச்சி ஆகும்னு தெரியல. அதை குறைச்சா இன்னும் ஜிஎஸ்டியை குறைச்சி தொழில் பெருக்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்கணும். அதை அரசு முன்னெடுக்கணும். கட்டுமானத்துறைக்கு இன்னொன்று வந்து இந்த வெல்ஃபேர் வந்து எப்படின்னா இந்த மாதிரி 2 ஐட்டத்தையும் நம்ம பண்ணாவே வளர்ச்சி அடைகின்றது எங்களுடைய தாட்டு. இதை முன்னெடுத்து இதன் மூலயமா கோரிக்கை விடுறது என்னன்னா, தனி விலை நிர்ணய குழு, தனி அமைச்சகம், அதுக்கான தாட்ஸ் எடுத்தாங்கன்னா நல்லா இருக்குன்றது எங்களுடைய வாய்ப்புக்கு நன்றி. Metropolitan Civil Association president Karthikeyan, S Karthikeyan.
Lorry உரிமையாளர் சங்கம் ஆதரவு தெரிவிக்கிறோம். எப்படி ஆதரவு தெரிவிக்கிறோன்னா, இன்னைக்கு வந்து விலைவாசி உயர்வில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எம்சாண்ட் மிகப்பெரிய தட்டுப்பாடு. அதாவது மணல் குவாரி ஈடிக்கு அப்புறம் இந்த 4 மாசமா மணல் இங்கே விடலை, மணல் தட்டுப்பாடு. மணல் இல்லைனாலே கலப்பட பொருள் எல்லாம் வருது. அதே மாதிரி எம்சாண்ட் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இரவு நேரத்தில் ஆப்ரேட் பண்ணக்கூடாது சொல்லிட்டாங்க, வெறும் பகலில் தான் பண்ண. அது ஒரு விஷயம். கரண்ட்டு பில்லு உயர்த்திருக்காங்க. அது இல்லாத நிறைய அவங்களுக்கு இருக்கக்கூடிய குவாரி உரிமையாளருக்கு இருக்க பிரச்சனைனால இன்னைக்கு எம்சாண்டை தட்டுப்பாடாக இருக்குது. தட்டுப்பாடு இல்லாமல் எம்சாண்டு வந்து குவாலிட்டி செக் பண்ண யாருமே இல்லை. அதனால தான் இன்றைக்கி கேபி பார்க் ஆகட்டும், ஹவுசிங் போர்டு பில்டிங் ஆகட்டும், போலீஸ் குவார்ட்டர்ஸ் ஆகட்டும், எல்லா இடத்துலையும் எம்சாண்டை வந்து தரத்தை அரசு நிர்ணயிக்கணுன்றோம். அதே மாதிரி செங்கல் அறக்கக்கூடியவங்க அந்த பிரிக்ஸு விலை உயர்வுக்கு காரணம் என்னென்னா, அவங்களுக்கு வந்து அந்த மூலப்பொருளான மண் வந்து அரசு கொடுக்கணும், அவர்களுக்கே கொடுக்கணும். மணல் குவாரி இல்லை, எம்சாண்டில் ப்ராப்ளம், இப்படி இந்த கட்டுமான பொருளுடைய ஜல்லி எல்லாமே தட்டுப்பாடாக இருக்குது. ஆகவே இதுக்கான அரசு தனி அமைச்சகம் இவங்க சொல்கிற மாதிரி தனி விலை நிர்ணய குழு அமைச்சாதான் இது ஈஸியாக இருக்கும்ன்றது தான் லாரி உரிமையாளருடைய கோரிக்கை. இதை வந்து முதல்வரிடம் நாங்களும் வலியுறுத்துவோம் என்பதை தெரியப்படுத்துவோம்.
முதல்வர் நேரில் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஏற்கனவே 2-3 விஷயமா எல்லாம் எங்களுடைய தலைவர் பொன்குமார் மூலியமா கொடுத்துருக்குறோம். கட்டிடத்துறை சார்ந்த முத்துசாமி கிட்டையும் பேசியிருக்கிறோம். இப்போது நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகனை சந்திச்சோம்னா இதுக்கு ஒரு நிரந்தரமாக ஒரு முடிவு கிடைக்கும் என்பது நாங்கள் விரும்புகிறோம். அது சம்பந்தமாக முதல்வருக்கு லெட்டர் கொடுத்து அமைச்சரை சந்தித்து நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கோம். இன்ஜினியர்ஸ் கூட சேர்ந்து. யுவராஜ், தமிழ்நாடு மாநில மணல் லாரி கூட்டமைப்பு தலைவர்.
நீதி கேட்கும் போராட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், நியாயம் கேட்கும் ஆர்ப்பாட்டம். குறைத்திடு, குறைத்திடு. மாநில அரசே, ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே, மாநில அரசே, கட்டுமான பொருட்களின் விலையை உடனே குறைத்திடு. கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து. மாநில அரசே, ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே, மாநில அரசே, கட்டுமான பொருட்களின் விலையை உடனே கட்டுப்படுத்து. வாழவிடு, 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 வாழவிடு. கட்டுமான துறையின் கீழ் பணிபுரியும் ஊழியர்களை வாழவிடு, வாழவிடு. குறைத்திடு, குறைத்திடு. கட்டுமான பொருட்களின் விலையை உடனே குறைத்திடு. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், பொறியாளர்களின் ஆர்ப்பாட்டம். போராட்டம் இது போராட்டம், பொறியாளர்களின் போராட்டம். ஒன்றிய அரசே, மாநில அரசே, மாநில அரசே, ஒன்றிய அரசே, குறைத்திடு, குறைத்திடு. கட்டுமான பொருட்களின் விலைகளுக்கெல்லாம் GSTயை உடனடியாக குறை.